உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வாக்குப்பெட்டிகள். யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வேட்பாளர். வாக்காளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவுறுத்தல். வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சொகுசு வாகனம் வெளிவந்த மற்றுமொரு தகவல். முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு கால அவகாசம், கடும் அறிவிப்பு. தமிழர் பகுதியில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின் திறக்கப்பட்ட ஆனையிறவு சோதனை சாவடி. பிரான்சில் வீடொன்றிலிருந்து மூன்று சிறுவர்களின் சடலங்கள் மீட்பு.
இனி விரிவான செய்திகள்.
பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் அனைத்து எழுதுபொருட்களும் இன்றைய நாள் முழுவதும் விநியோகிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இடம்பெறும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் காவல்துறை பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வாக்குப்பெட்டியை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டது. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைதீவு பகுதிகளில் வாக்குப்பெட்டிகளை எடுத்து செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஒருவர் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து நாற்பத்தி ஒன்பது வயதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் காவல் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குருநகரை சேர்ந்த குறித்த வேட்பாளர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒருவரை ஏமாற்றி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது புல்லடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒன்று, இரண்டு, மூன்று என இலக்கங்கள் அல்லது புல்லடி பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலரும் குழப்பத்துக்கு உள்ளாகியிருந்தனர். எவ்வாறாயினும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போதும் விருப்ப வாக்குகளை வழங்கும் போதும் புல்லடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலக்க தகடு பொருத்தப்பட்ட சொகுசு வாகனம் ஒன்று மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. தங்காலை விதரந்தெனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் சொகுசு வாகனத்தின் உரிமையாளர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். எம்பிலிப்பட்டிய பல்லேகம பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை கைதாக்கியுள்ளார். இந்த சொகுசு வாகனம் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியானது என்று போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சொகுசு வாகனம் களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் மூலமாக குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபைகள் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள், அரசியல் அமைப்புகள் மற்றும் அரசு நிர்வாகிகள் ஆகியோரின் தற்பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் அவைகளை அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை பெற்ற நபர்களின் பெயர் பட்டியல் இலங்கை போலீசாரிடம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் குறித்து விசாரித்து துப்பாக்கிகளை போலீஸ் காவலில் எடுப்பதற்கு அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. kilinochchi ஆனையிறவில் கடந்த பதினேழு வருடங்களாக அமைக்கப்பட்டிருந்த சோதனைச் சாவடி நேற்று செவ்வாய்க்கிழமை அகற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கான ஒரே ஒரு தரை வழியான ஆனையிறவு வரலாற்று காலம் தொட்டு முக்கியத்துவம் பெற்ற இடமாகும். இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இந்த பகுதியில் ராணுவ முகாம் அமைக்கப்பட்டு சோதனை சாவடியும் இயங்கி வந்தது. வரலாற்று காலம் தொட்டு போர் மற்றும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆனையிறவை இரண்டாயிரம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த ராணுவ முகாமும் சோதனை சாவடியும் அகற்றப்பட்டன. இறுதிப்போர் நடவடிக்கையின் போது ஆனையிறவை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராணுவம் மீள கைப்பற்றியது. இதன் பின்னர் கடந்த பதினேழு வருடங்களாக இயங்கி வந்த சோதனை சாவடியே தற்போது அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வீடொன்றில் இருந்து இரண்டு தொடக்கம் பதிமூன்று வயதிற்குட்பட்ட மூன்று சிறுவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டேனிங்கஸ் என்னும் சிறு நகர் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அங்கு வசிக்கும் தந்தை ஒருவர் தனது இரண்டு, பதினொன்று மற்றும் பதிமூன்று வயதுடைய பிள்ளைகள் சடலமாக கிடப்பதை பார்த்துவிட்டு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். உடனடியாக அங்கு அவசர மருத்துவ குழு அனுப்பப்பட்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தின் போது அந்த பிள்ளைகளின் தாயார் வீட்டில் இருக்கவில்லை என்றும் அவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அறுபது பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு அந்த பகுதி முழுவதும் தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வாக்குப்பெட்டிகள். யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வேட்பாளர். வாக்காளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவுறுத்தல். வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சொகுசு வாகனம் வெளிவந்த மற்றுமொரு தகவல். முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு கால அவகாசம், கடும் அறிவிப்பு. தமிழர் பகுதியில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின் திறக்கப்பட்ட ஆனையிறவு சோதனை சாவடி. பிரான்சில் வீடொன்றிலிருந்து மூன்று சிறுவர்களின் சடலங்கள் மீட்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.